கோடநாடு கொலை சம்பவத்தில் எடப்பாடிக்கு தொடர்பு இருப்பது குறித்த வீடியோ இணையதளத்தில் பரவி வருவது பற்றி கேட்டபோது சமூக வலைதளங்களை தடை செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஓ எஸ் மணியன் உளறிக்கொட்டியுள்ளார். கும்பகோணத்தில் அமைச்சர் ஓ எஸ் மணியன் செய்தியாளர்களிடம் பேசிய போது இந்த வீடியோ குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதிலை காணலாம்.
ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சமூக வலைதளங்கள் இதிலெல்லாம் வரக்கூடிய செய்திகளில் நம்பகத்தன்மை என்பது கேள்விக்குறியான ஒன்று. இது வந்து இல்லாத ஒன்றையும் பொல்லாத ஒன்றையும் பரப்புகிற ஒரு மோசமான வலைதளமாக இருக்கிற இதை பரி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வரும்போது கூட எல்லோருமாக பேசி வந்துள்ளோம்.
இதேபோல் திருப்பூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் எந்த கட்சி வேட்பாளர் எதிர்த்து போட்டியிடுகிறார் என்று தெரியாமல் உளறிக் கொட்டினார். இதனால் கூட்டத்தில் இருந்தவர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
இன்னைக்கு நமது வேட்பாளரை எதிர்த்து போட்டி போடுபவர் சிபிஎம் கட்சியை சார்ந்தவர் தானே. இந்திய சிபிஎம் கட்சியை சேர்ந்தவர்களும் காங்கிரஸ் சிபிஐ சிபிஐ கட்சியை சேர்ந்தவர்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும், இதோ பக்கத்துல இருக்குது கேரளா, அங்க எலியும் பூனை மாதிரி இன்னைக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்த உடனே நகமும் சதையும் போல் ஒட்டி உறவாடுறாங்க.